India vs England அரையிறுதியில் இந்தியாவின் பிளேயிங் XI என்ன? sivamdube நீக்கப்படுவாரா? ரோஹித் அதிரடி. T20 உலகக்கோப்பை cricket தொடரில் அரையிறுதி சுற்றில் இரண்டாவது போட்டியில் இந்தியா நடப்பு சாம்பியனான இங்கிலாந்து அணியை எதிர்கொள்கின்றது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு கயானாவில் நடைபெறுகின்றது. கடந்த T20 உலகக்கோப்பையில் இவ்விரு அணிகளும் அரையிறுதிப் போட்டியில் மோதிய நிலையில் அதில் இங்கிலாந்து அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதனால் இங்கிலாந்தை பழி தீர்க்கும் முனைப்புடன் இந்தியா களமிறங்குகின்றது. இந்த போட்டியில் இந்தியாவின் பிளேயிங் XI என்னவாக இருக்கப் போகிறது என்பது பற்றி தற்பொழுது பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு அணியும் நாக் அவுட் சுற்று போட்டிகளில் பிளேயிங் 11ஐ மாற்றாது. ஏற்கனவே எந்த வீரர்களை தக்க வைத்து விளையாடினார்களோ அதே ஒரு அணியைத்தான் பொதுவாக அனைத்து கேப்டன்களும் தேர்வு செய்வார்கள். ஆனால் சில கேப்டன்கள் களத்திற்கு என்ன தேவையோ, அணிக்கு எது சிறந்ததோ அதை தேர்வு செய்வார்கள். உதாரணத்திற்கு 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் யாருமே எதிர்பாராத வகையில் தோனி அஸ்வினை நீக்கிவிட்டு ஸ்ரீசாந்தை சேர்த்தார். தற்பொழுது இந்திய அணியில் ஒரே ஒரு குறை இருக்கிறது என்றால் அது நடுவரிசையில் sivamdube பொறுமையாக விளையாடுவதுதான். சிஎஸ்கே அணிக்காக அதிரடி காட்டி ஸ்ட்ரைக் ரேட்டை உயர்த்திய sivamdube இந்திய அணிக்காக விளையாடும் போது தடுமாறுகிறார். சூப்பர் 8 சுற்றில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 204 ரன்கள் அடித்திருக்க வேண்டும். ஆனால் sivamdube நடுவரிசையில் தடுமாறியதால் இந்திய அணி 205 ரன்கள் தான் எடுத்தது. இதனால் சிவம் துபேவை நீக்கிவிட்டு சஞ்சு சாம்சன் போன்ற அதிரடி வீரரை அணியில் சேர்க்க வேண்டும் என்று cricket வல்லுநர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதேபோன்று ஜடேஜா பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் தடுமாறி வருவதால் அவருக்கு பதிலாக சாகலை அணியில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. எனினும் இந்த மாற்றத்தை rohitsharma செய்வாரா, இல்லை முக்கிய பேட்டிங்கில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்ற விதியை ரோஹித் கையில் எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதனால் இந்திய அணியின் பிளேயிங் 11இல் பெரும் மாற்றம் இருக்காது என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது.